இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து மன்னிப்பு. கிறிஸ்தவத்தினுடைய பேசிக்கே வந்து அன்பு செலுத்துறது, மறக்கிறது, மன்னிக்கிறது தான். எபேசியர் நாலு முப்பத்தி ரெண்டில் சொல்லப்பட்டிருக்கு, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவிற்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று இதில் நார்மலாக சொல்லப்படையில, அதில் ஒரு உவமை சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல. ஏசப்பா இந்த பூமியில் வாழ்ந்து மரிக்கிற அந்த சிலுவை பரியந்தமுமே அவர் மன்னித்து கொண்டு தான் இருந்தார். சிலுவை பரியந்தம் அவர் அந்த சிலுவையில் கூட பிதாவே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களுக்கு மன்னியும் என்று அந்த இடத்திலும் அவர்களுக்காக பரிந்து பரிந்து தான் அவர் பேசுகிறார். அவ்வளவு தூரம் ரத்தம் வடிஞ்சு கொண்டிருந்தாலுமே அவர் இவர்களுக்கு மன்னிப்பு கேட்கிறார். அதே போல தான் இதில் சொல்லப்பட்டிருக்கு, கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல. அவர் அந்த இடத்துல மன்னிச்சு அந்த இடத்துல எங்கள் பாவங்கள் எல்லாத்தையுமே மன்னிச்சு அந்த பாவங்கள் எல்லாத்தையும் தான் சுமந்து சிலுவை பரியந்தம் சிலுவையை தான் ஏற்றுக்கொள்கிறார். அவர் எங்களுக்கு மன்னித்தது போல நாங்களும் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் மன்னிக்கணும். நாங்கள் என்னடா அந்த மன்னிக்கிற சுபாவம் எங்கள்கிட்ட இருக்கிறது இல்லை. பொதுவாக சில சமயங்களில் நாங்கள் மன்னிக்கிறோம், ஆனால் இப்போ கடமைக்கு கிறிஸ்தவர்னா நாங்கள் மன்னிக்கணும் என்ற ஒரு கடமைக்காக நாங்கள் மன்னிக்கிறோம். ஆனால் இதில் வந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல அவர் வந்து கடமைக்கு மன்னிக்கல, அவர் உண்மையிலேயே பரிந்து அவர்களுக்காக பேசி அவர்களுக்கு அவர்களுக்கு மன்னிக்கிறார். எல்லா இடத்துலையுமே அவர் உண்மையாக மன்னிக்கிறார். அப்போ நாங்கள் உண்மையாக மன்னிக்கிறவர்களாக இருக்கணும். கடமைக்கு மன்னிக்காமல், கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு பேருக்காக நாங்கள் மன்னிக்காமல் உண்மையிலேயே நாங்கள் மன்னிக்கிறவர்களாக இருக்கணும். நாங்கள் மன்னிக்காமல் எங்களுக்கும் மன்னிக்கப்படாது. அதால் முதல்ல நாங்கள் மன்னிப்போம். ஆண்டவரே எங்களை மன்னிச்சிட்டார், நாங்கள்லாம் மும்மாத்திரம். அதால் நாங்களும் அவரை போல் மன்னிக்கிறவர்களாக இருப்போம். அதனால் மன்னிப்போம். Have a beautiful day.